விஜயோட இடம் யாருக்கு, யார் பிடிக்க போகிறாங்க அப்படின்ற, யார் யாரோட இடத்தையும் பிடிக்கவே முடியாது, அது வேற விஷயமா. அதை தாண்டி ஜனநாயகன் கடைசி படம் ஆயிடுச்சு. இந்த இடத்துக்குள்ள ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்துட்டாரு, இந்த புடி சிவா நீதான் அப்படின்னு, அடுத்த தளபதி அவர் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளம் நடிகர்கள்லாம் ஒரு பக்கம் நாம தான் அடுத்த விஜய் அப்படின்னு, அதுக்கு சில காலம் ஆகும். அதை தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம், சிம்புக்கு அந்த இடம் காலியாக இருக்குது, சிம்பு அதை பிடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கிற சமயத்தில் அந்த அரசன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். அரசன் படம் வெற்றிமாறன் கூட்டணியில் இந்த படத்தினுடைய ப்ரோமோ வீடியோ பதினேழாம் தேதி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பதினாறாம் தேதி தேட்டரில் அதை வந்து ஸ்க்ரீன் பண்ணி காமிக்கிறாங்க. என்னென்ன தேட்டரில் என்னென்ன ஊருன்னு லிஸ்ட்டே போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ப்ரோமோவாக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், இந்த தேட்டரில் போட்டு அதகலம் பண்ணுறது விஜய்க்கு தாங்க வந்து. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. திருநெல்வேலியில் இருக்கிற பாம்பே தேட்டர்னு ஒரு தேட்டர் ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல, என்ன படம் தெரியல, தெரியா என்னன்னு தெரியல. அந்த தேட்டருடைய கண்ணாடியை தனியாக தூக்கின்னு வந்துடுவாங்க. ரோகிணி தேட்டருடைய சீட்டெல்லாம் வந்து அப்படியே இந்த மழைக்கு அடித்த நெல் பயிரெலாம் அப்படியே அப்படியே படுத்து கிடக்கும் பாருங்க, அது மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. அதன் பிறகு நிறைய சில சில நடிகர்லாம் முயற்சி பண்ணாங்க, பண்ணி ம் அது விஜய்க்கான ஃபேன்ஸ் வந்து நீங்கள் சும்மா ஒரு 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 ரெண்டு செகண்டு கிளிம்ஸ் விட்டீங்கன்னா கூட போதும், அதுவும் தேட்டரில் விட்டீங்கன்னா நாங்கள் கொண்டாட்டமாக ஆயிடுவோம் அப்படின்னு. சரி, சிம்புக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம். இந்த அரசன் படம் எந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னா, வட சென்னையினுடைய ஒரு சாயல் இருக்கும், வட சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அதுக்காக வட சென்னை டூலாம் கிடையாது, அது தனுஷ் கிட்ட தான் இருக்குது, அதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப உறுதியாக இருக்கிறாருன்னு. இல்லை, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வெற்றிமாறன் இந்த படத்துக்கு அனிருத்தை ஓகே பண்ணாரு அப்படின்ற ஒரு கதை பெரிய விஷயம். ஏன்னா அவருடைய ஃபேவரட் இளையராஜா, இளையராஜா தான் வந்து விடுதலைக்கெல்லாம் அப்படி ஒரு பயங்கர பாராட்டெலாம் கிடைச்சது அப்படின்னு வந்து இன்னைக்கு நீங்கள் பிஸ்னஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு டூ கே கிட்ஸு, இன்னைக்கு இங்கே இருக்கிற இளைஞர்களை வந்து அந்த பல்ஸ் தெரிஞ்ச ஒரு மேஜிக் தெரிஞ்ச ஒரு இசையமைப்பாளர் வந்து அனிருத். ஆரம்பத்தில் இது சம்மந்தமாக கொஞ்சம் சிம்பு அப்புறமா கலைப்புலி தானு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சி மீன் ஒரு விவாதம் போயிட்டு இருந்திருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் உறுதியாக இருந்திருக்கார் பொழுது ராஜா சாரை வச்ச போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் அது சிம்புவும் தானும் ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். காரணம் என்னன்னா பிஸ்னஸ் தாங்க. பிஸ்னஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட அனிருத் பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் அவருக்கு பேசப்பட்டிருக்குன்னு பெரிய விஷயம். அப்போ பட்ஜெட் எவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அனிருத் இருந்தால் படம் இட்டா ஓடிடுமா தாண்டி நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து நீங்கள் அதாவது வந்து மாஸ் ஹீரோக்களுடைய படங்கள் பலவற்றை வந்து அனிருத் வந்து அப்படி அப்படி தாங்கி பிடிச்சிருக்காரு வந்து. ஏன்னா அனிருத் சில இடங்கள்ல சம்பளத்துக்கு பதினஞ்சு கோடி கொடுக்கணுமா அப்படின்னு பின்வாங்கினவங்க, இல்லைங்க எனக்கு படம் பண்ணுறதுக்கு டேட் இல்லை அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் வந்து